என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தையும் விரக்தியையும் அழித்துவிடு. அதனாலேயே நீ உருக்குலைந்து போகின்றாய். உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று தானே நீ அதிகமாக வருத்தப்படுகின்றாய். வருந்தாதே தங்கமே. உன் நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கில்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே உன் அம்மா அப்பாவாகிய இந்த Sai என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். உன் சொல்லை கேட்டுத்தானே அனைத்தையும் செய்கின்றேன். உன் உத்தரவை மீறி எதுவும் செய்ய மாட்டேன் அப்பா. பிறகு ஏன் இத்தனை தடைகள், போராட்டங்கள் என்று புரியாமல் விழிக்கின்றாய் நீ? உன் பொறுமைக்கு உரிய நேரத்தில் விடை கிடைக்கும். கடைசி நொடிகளில் கூட சூழலை மாற்றி அமைப்பேன். முடிவு உனக்கு சாதகமாக இருக்கும் தங்கமே. என் வாக்கை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். பக்குவம் என்பது தெளிவாக இருப்பதல்ல. எது நடந்தாலும் நிதானமாய் இருப்பதே மிகச்சிறந்த பக்குவம். நீ கோபுரத்தின் மீது ஏறி நின்றால் அனைவரும் உனக்கு தெரிவர். நீயே கோபுரமாக உயர்ந்தால்தான் அனைவருக்கும் நீ தெரிவாய். வாழ்க்கையில் மாற்றம் எப்போது வேண்டுமானாலும் வரும். அதை மனம் தளராமல் எதிர்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றிய பொய் வதந்திகள். அப்பா உழைத்த போது தெரியவில்லை, நாம் உழைக்கும் போது தான் தெரிகின்றது பணத்தின் அருமையும் அது கிடைக்க நாம் படுகின்ற சிரமமும். சில அவமானங்களால் தனிமையில் நீ கற்கும் பாடங்களே வாழ்க்கையில் உயர்ந்திட நல்ல வழிவகுக்கும். உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள் குழந்தையே. நமக்கான காலம் வரும் வரை காத்திரு. அதுவரை நம் கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் நெஞ்சில் பூட்டி வைத்துக்கொள். அனைத்தையும் என்னிடம் சொல், மற்றவர்களிடம் சொல்லாதே. ஏனென்றால் அவர்களுக்கு அது வெறும் கதை மட்டுமே.
விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன் குழந்தையே. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைத்தால் போதும், saiappa என்று ஒரு முறை அழைத்தால் போதும், அந்த இடத்திற்கு நான் ஓடோடி வருவேன். இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. எப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் இருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். கலங்காதே தங்கமே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன், நினைவில் வை. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதே பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அனைத்தையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமல்ல குழந்தையே. உன் சோதனை காலம் முடிந்தது. இனி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. கடந்த காலத்தை நினைக்காதே. கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் வைரமே, ஏன் இவ்வளவு கோபப்படுகின்றா? நீ கோபப்படுவதால் நீ சேர்த்து வைத்த நற்பெயரும் புகழும் சத்ருவான உன் கோபத்தால் நாசமடைகின்றது. பொறுமையாக கவனமாக வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது.
அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றா. உன் கர்மா முடிந்து விட்டது. இனி கொடிகட்டி பறக்கப் போகின்றா. உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். பொய்யான அன்பு பிரிந்து செல்ல காரணத்தை தேடும். உன் உண்மையான அன்பிற்கு என்றும் நான் துணையிருப்பேன் தங்கமே. அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற் கதவை தட்டும். இனிமேல் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் குழந்தையே. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா? உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்க நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நான் ஒருவன் மட்டும் இல்லை என்றால் உன்னை எப்போதோ காகித பூவைப் போல கசக்கி தூக்கி எறிந்திருப்பார்கள். எனது பொக்கிஷம் நீ. உன்னை வாழ வைப்பதே எனது கடமை. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக நான் அழைத்து செல்வேன் தங்கமே. அகல் விளக்கும் அன்னதானமும் தான் ஆசை ஆசையாய் நான் கேட்கின்றேன். அனுதினமும் இதை செய் குழந்தையே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். விரைவில் இப்போதைய நிலைமை மாறும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாம் சரியாகிவிடும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய் தங்கமே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் மனதில் தீய எண்ணம் தோன்றியது. இது என் சாயப்பாவிற்கு பிடிக்காது என்று அதை நீ தவிர்த்தாய். அதைக் கண்டு என் மனம் மகிழ்கின்றது தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும். பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகின்றா.
உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன்னை வாழ்க்கையில் ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது குழந்தையே. உனக்கு நான் இப்போது கொடுத்திருக்கும் வேலையை மட்டும் செய். மனம் அலைப்பாய வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். மற்றவர்களின் பேச்சில் கவனம் வேண்டாம். Sai என்று சொல்லிக்கொண்டே இரு, அது போதும். என் பூஜையில் கவனத்தை செலுத்து. நீ எண்ணியதை நிச்சயமாக நடத்தி தருவேன். காரணமே இல்லாமல் கண்ணீர் வருவது விதி என்னும் பயணத்தின் ஆரம்ப நிலை. காரணம் இருந்தும் கண்ணீர் வராதது பாதி தூரம் கடந்த நிலை. காரணம் இருந்தாலும் சலிப்பான புன்னகையில் கடப்பது இறுதி நிலை குழந்தையே. எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகின்றதில்லையா? உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகின்றேன். காத்திரு தங்கமே, நான் இருக்கின்றேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். காலையில் எழுந்தவுடன் இரண்டு நிமிடமாவது கடவுளை பக்தியுடன் வழிபடு. அக்கம் பக்கத்தினரோடு நட்புடன் பழகு. பறவை, விலங்கு என எல்லா உயிர்களையும் நேசி. இரவு தூங்கும் முன் அன்றன்று நடந்த நன்மை தீமைகளை மனதில் அலசி ஆராய்ச்சி செய். உன் வாழ்க்கை அழகாகும். நீ அமர்ந்திருப்பது இந்த துவாரகாமாயி தாயின் மடியில். என் நாமத்தை உச்சரி. எண்ணங்களிலும் செயல்களிலும் என்னை நிறுத்து. எந்த கிரகம் உன்னை என்ன செய்துவிடும் என்று நானும் பார்த்து விடுகின்றேன். உன் தந்தையாகிய நான் உன்னை காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா? நீ என் செல்ல குழந்தை ஆயிற்றே. ஜெயமாக நலமாக வாழப் போகின்றா. மற்றவர்கள் உன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மை அதை தவறாக நினைத்து உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை பிரிந்து சென்று விட்டார். கலங்காதே குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உண்மை ஒருபோதும் தோற்காது. ஒரு நாள் உண்மை புரியும். நான் புரிய வைப்பேன். அதற்கான உரிய நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் அமைதிக்குள். கடந்த காலத்தை எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய காலம் உனக்கு வசந்த காலமாக அமையும். நீ என் பிள்ளையாகிய நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனையை உன் saiappa கூடிய விரைவில் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன். அதற்கான வேலையைத்தான் துவாரகாமாயியில் உட்கார்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எண்ணற்ற அதிசயம் நிகழ்த்தப் போகின்றேன். இந்த ஆண்டு முழுவதும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நல்லவர்களை மிகவும் நல்லவர்களாக மாற்றுவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இந்த Sai தொடர்ந்து வழங்குவேன். அதற்கெல்லாம் நீ கலங்கக்கூடாது. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். நீ கவலை கொள்ளாதே. நான் இம்மசூதியில் அமர்ந்து ஒருபோதும் அசத்தியம் பேச மாட்டேன். என் சொற்களை நம்பி உன் ஆர்வத்தை என்பால் திருப்பு.
என் பார்வையை உன்மேல் வைப்பேன். ஆகையா மந்திரம், தந்திரம், உபதேசங்கள் எல்லாம் வீண். என் பேச்சை கேள். விரதத்தை கைவிட்டு உணவு உட்கொள் தங்கமே. என்னையே லட்சியமாக கொள். உனக்கு நிச்சயம் சுபம் விளையும். என் வைரமே, உனக்கான பாதையை நான் வகுத்து விட்டேன். வரும் தடைகள் எல்லாம் உன்னை செதுக்கவே. சவால்களை எல்லாம் கடந்து வா. உன் வாழ்க்கை என்னால் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நம்பிக்கையுடன் முன்னேறு. இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ விரும்பிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்வாய். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த saiappa உனக்கு துணையாக இருப்பேன். வீட்டில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என் ஆசியுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. நன்மை மட்டுமே நடக்கப் போகின்றது குழந்தையே. வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ சொர்க்கத்தின் வாசலில் நுழைந்து விட்டாய். வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் இனி நடப்பவை, நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே. இனி கலங்காதே. ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும். ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உங்களை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைப்பேன். நான் உன்னை கவனித்துக் கொண்டு வருகின்றேன். இனி கலங்காதே. உன் துணை யார் பேச்சையும் கேட்காமல் உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவார். நீ இல்லாமல் அவர் இருக்கும் நிலையை அவர் உணர்ந்து விட்டார். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். இந்த நன்னாளில் நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். வருகின்ற வருடம் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு என் வாழ்த்துக்கள் குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப் போகின்றா. இப்போது உனக்கிருக்கும் கஷ்டம் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். கடந்த காலத்தை எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய காலம் உனக்கு வசந்த காலமாக அமையும். என் பிள்ளையாகிய நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனைகளை உன் saiappa கூடிய விரைவில் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன். அதற்கான வேலையைத்தான் துவாரகமாகியில் உட்கார்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். மனிதர்களாக இருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடப்பது எல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கும். எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பதெல்லாமே நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. கோவிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே குழந்தையே. என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான். உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் saiappa.